Hello friends, welcome to Tailoring Tamil channel. இப்போ நாம் ஒவ்வொரு சீக்ரெட்டாக நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம ஃபுல் ஹேண்ட் கட்டிங் பார்த்தோம், அது தைக்கிறது எப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த சட்டோட ரொம்ப சீக்ரெட்டான விஷயத்தையெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த காலர் எப்படி ஒரு சட்டை ஒரு திருப்திகரமாக ஒரு கஸ்டமருக்கோ இல்லை நம்மளோ தைச்சி போடுறதுன்னா எவ்வளோ பெரிய டாப் சீக்ரெட் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஃபேண்ட் ஃபினிஷிங்குடைய ஃபேண்ட்டினுடைய டாப் சீக்ரெட்டை பற்றி நாம் பார்க்க போகிறோம். டாப் சீக்ரெட்னா ஃபேண்ட்டினுடைய ஒரு ஃபிட்டிங்னா எப்படி நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த விதம் ஒரு இந்த யூடியூப் ஹிஸ்ட்ரியிலேயே இந்த மாதிரியான டாப் சீக்ரெட் விஷயங்கள்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அதனால் ஒவ்வொன்றா நம்ம உடச்சிட்டு வரோம். எல்லா சீக்ரெட்டையும் நம்ம ஏன் சொல்கிறோன்னா, ஒவ்வொருத்தரும் இதை பார்க்குறவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இதை பார்த்து முடிச்சுட்டு டெய்லர் கடையில் எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நம்ம இந்த பணி பண்ணிகிட்ருக்குறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இது போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கிடைக்கும். இது போல் தொடர்ந்து வீடியோவும் இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கிறோம். உள்ளே இருக்கக்கூடிய நம்ம சேனலுக்குள்ளே வந்து பாருங்கள். வீடியோஸும் நிறையா வச்சுருக்கிறோம். ஒரு சிக்ஸ்டி ஃபோருக்கு மேலே சிக்ஸ்டி அறுபது எழுபதுக்கு மேலே இருக்குது இந்த வீடியோ பின்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸு. அதில் பார்த்தீங்கன்னா டீச்சிங் முறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம். பட் இந்த அதில் சீக்ரெட்ஸ் எல்லாம் நிறையா சொல்லியிருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஃபேண்ட் ஃபினிஷிங்கு எவ்வளோ நீட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் வரைபடத்தோட. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நபர் நம்ம ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்ல வேண்டாங்க யூடியூப்பில், யூடியூப்பில் எதுக்குங்க இந்த மாதிரி சீக்ரெட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, சும்மா ஏதோ பாக்கெட் போட்டிங்களா, ப்ளவுஸுக்கு ஏதாவது டிசைன் பண்ணிங்களா, அந்த மாதிரி போடுங்களேன், ஏன் இந்த சீக்ரெட்டெல்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்ம இப்போ தொழிலை பாதிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் நிறையா டெய்லர்ஸை உருவாக்கணுங்கிறத நம்மளோட இலக்கு. அந்த வகையில் நாம் இன்றைக்கி டாப் சீக்ரெட்டான இந்த பேண்ட்டு ஃபினிஷிங்கை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போது பேண்ட்டோட சீக்ரெட்ஸு, முழுமை முழுமையான ஃபிட்டிங் தரும் முறைகள். ஓகே, இப்போது ஒரு ஒரு நபர் வந்து பேண்ட்டு போட்டிருந்தா இந்த மாதிரி ஒரு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானியத்தில் இதை நாம் ஆர்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு வந்து ஃப்ளீட் இல்லாமல் போட்டிருக்காரு, ஃப்ளீட் இல்லாமல் போட்டிருக்காரு. ஸோ நம்ம இது உயரங்களை எப்படி அளவெடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த இடுப்பு பகுதியிலிருந்து அப்படியே டேப்பை கீழே வரைக்கும் கொண்டு வந்து இது மொத்த உயரத்தை அளந்துடணும். ரெண்டாவது இந்த மேலே இடுப்பு பகுதியை அளக்கணும். மூணாவது இந்த பட்டக்ஸ் பகுதியை இங்கே சுற்றளவு எடுத்துக்கணும். நாலாவது இந்த தொடப்பகுதியை ஒரு நபரை நிறுத்தி உள்பக்கமாக டேப்பை விட்டு அந்த மொத்த தொடையோட சுற்றளவை எடுத்துக்கணும். கீழே ஃபைனலாக பாட்டத்தோட என்ன அளவு வேணுமோ அதை நாம் எடுத்துக்கிறோம். ஸோ அந்த வகையில் எடுத்தது ஒரு அனுமானியத்தில் ஒரு அளவு முறைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எழுதி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஒரு நபருடைய மொத்த இறக்கம் உயரம் வந்து நாற்பது இன்ச்சு. ஓகே, அவருக்கு இடுப்பு வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு, பட்டக்ஸ் வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு. அவர் நம்ம உள்ள கூடி எடுத்த தொடை எடுத்த அளவு அவருக்கு இருபத்தஞ்சி இன்ச்சு தொடை இருக்குது. அவருக்கு ஃப்ளீட் இல்லாமல் தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தொடை அளவில் மூணு இன்ச் ப்ளஸ் பண்ணி வச்சா போதும். ஆக இருபத்தஞ்சு மூணு இருபத்தி எட்டுங்கிற அளவில் நம்ம இந்த மொத்த தொடை லூஸை ஸ்டிச் பண்ணோம்னா கரெக்ட் ஃபிட்னஸ் வரும். இல்லை நமக்கு இந்த மாதிரி டாட் பிடிச்ச மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த தொடை அளவுலேருந்து ஆறு இன்ச் ப்ளஸ் பண்ணி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஆறு முப்பத்தி ஓரு இன்ச் இந்த தொடை லூஸ் வச்சு நம்ம ஃப்ளீட் பிடிக்கிற மாதிரி மாடலில் தைச்சோம்னா பர்ஃபெக்டாக உட்காரும். பாட்டம் பதினெட்டு இன்ச். ஓகேங்களா? குறித்து வச்சிட்டிங்களா? அளவுகளை குறிச்சிக்கங்க. இப்போது ஒரு துணியில் நம்ம வந்து பேட்டர்ன் போடுற மாதிரி இருந்ததுன்னா இந்த முறையில் போடணும். இப்போது ஒரு பேண்ட்டு பிட்டு ஒரு ஒரு மீட்ரு முப்பது பாயிண்ட்டை இப்படி ரெண்டையாக ரெட்டையாக மடித்து விரித்து போட்டோம்னா இந்த பகுதி கரைப்பகுதி, இந்த பக்கம் ஃபோல்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மொத முதல்ல வந்து ஃப்ரண்ட் தட்டை தான் வரைஞ்சிக்கணும். ஃப்ரண்ட் தட்டை நேராக வரைஞ்சிக்கிறோம். இங்கேருந்து நேராக வரைஞ்சதுலேருந்து அதோட உயரம் நாற்பது இன்ச்சுன்னு பார்த்தோம். மேலே ஒன்றரை இன்ச்சுக்கு பெல்ட்டு வரும். அதில் அரை இன்ச்சை கடிச்சு அதில் அரை இன்ச்சு பிடிக்கிறதுக்கு போயிடும். மீதி ஒரு இன்ச்சை அப்படியே நம்ம இங்கே மைனஸ் பண்ணணும். ஆக நாற்பது உயரம் பார்த்தோம். முப்பத்தி அஞ்சு சாரி முப்பத்தி ஒம்போதுங்கிற இதில் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் டவர் எக்ஸ்பென்ஸாக இருக்கிறத இங்கே நம்ம வச்சோம்னா ஒரு ஒன்றரை இன்ச் அகலத்துக்கு டவர் எக்ஸ்பென்ஸாக வச்சோம்னா மடித்து டவர் மாதிரி தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எம்மிங் பண்ணுற மாதிரி வேணும்னா நம்ம மூணு இன்ச்சு விடணும். ஸோ இதுதான் மெத்தேடு. ஒரு நிமிஷம். ஸோ நாம் இந்த மாதிரி முதல் அளவை முதல்ல வந்து ஃப்ரண்ட் தட்டை மட்டும் மார்க் பண்ண ஃப்ரண்ட்டை தட்டை மட்டும் மார்க் பண்ணுறோம். இப்போ ஒரு மீட்ரு முப்பது ஒரு மீட்ரு முப்பது பாயிண்ட் துணியை விரிச்சிருக்கிறோம், ரெட்டையாக மடிச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில், இந்த பக்கம் இல்லை, இந்த லாஸ்ட்டில் இந்த லாஸ்ட்டில் முதல்ல ஒரு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கோம். நாற்பத்தஞ்சு உயரத்துக்கு ஒரு இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணி முப்பத்தி அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற இறக்கத்தில் இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு டவருக்கு எக்ஸ்பென்ஸாக ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டோம் அந்த இடத்துல. ஓகே, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணணும்னா இந்த அக்கல் உயரம், இந்த அக்கல் இந்த இந்த உயரம் ஒம்பது இன்ச் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் ஒம்பது இன்ச் போதும். ஒம்பது இன்ச் இருந்ததுன்னா நம்ம ஃபிட்டிங்க்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஒன்றும் குழப்பம் இல்லைங்க. இவங்களுக்கு அவ்வளவா இவங்களுக்கு இவ்வளவாங்கிற கேள்விகள் இங்கே இந்த தேவைப்படாது. இது எல்லாமே அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒம்பது இன்ச் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணேன். இங்கேருந்து ஒம்பது இன்ச் இறக்கி இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறோம். இந்த கோட்டிலேருந்து இந்த பட்டக்ஸ் லூஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாற்பத்தி மூணை நாலாக டிவைட் பண்ணால் பதினொன்றரை வரும். இந்த பதினொன்றையில் இந்த பக்கம் அரை இன்ச், அந்த பக்கம் ஒரு அரை இன்ச் ப்ளஸ் பண்ணால் பன்னெண்டரை அப்படிங்கிற அளவு கிடைக்கும். இங்கிருந்து பன்னெண்டரைங்கிற அளவு இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். பன்னெண்டரைக்கு அப்புறம் ரெண்டு இன்ச், இந்த பெண்டு வரையறக்காக, இந்த ரெண்டு இன்ச் வரையறக்காக இந்த ரெண்டு இன்ச் எக்ஸ்பென்ஸாக வைக்கிறோம். ஆக மொத்தம் பதினாலரை இன்ச்சில் இங்கே வரைகிறோம். பதினொன்று சாரி பதினொன்றரை பன்னெண்டரை பதிமூன்றரை பதினாலரை கரெக்ட். பதினாலரை இன்ச்சில் நாம் வந்து மொத்த தொடர் ஊசி அளக்கிறோம். இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு நேராக ஒரு மார்க் போட்டுக்கிறோம். மார்க் போட்டுட்டு இந்த பதினாலரையில் பாதி ஏழே கால் அப்படிங்கிற அளவை இங்கே குறிக்கிறோம். அப்படியே இங்கே வந்து அதே பதினாலரை இன்ச் இங்கே வச்சுட்டு அதே ஏழே கால் அப்படிங்கிற அளவில் இங்கே சென்டர் மார்க் பண்ணிவிட்டு சென்டர் மார்க்லேருந்து இந்த பாட்டம் பதினெட்டை அதை பிரித்தோம்னா ஒம்பதுன்னு வரும். இந்த சென்டர்லேருந்து ஒம்பதில் பகுதி நாலரை. இந்த ஒம்பதில் ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்திக்கிறோம். ஒம்பதரை அப்படிங்கிற அளவில் ஒம்பது ஒம்பது பதினெட்டு ஒம்பதரை அப்படிங்கிற அளவில் வச்சு நாளைகள் நாளைகள் வச்சு இங்கே சென்டர் மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து பேட்டர்ன் முறைக்காகத்தான் வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது மார்க் பண்ணும்போது இந்த இடத்துல துணி வரும். இந்த இடத்துல கிராஸாக உங்களுக்கு துணி வந்துடும். துணி வரும்போது நம்ம பெல்ட்டுக்கு கிரா பாக்கெட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். அதை நீங்கள் பேண்ட்டு கட்டிங்கெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அது எப்படி வெட்டுறதுங்கிறத நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஆனால் பேட்டர்ன் முறை அமைக்கிறது இதுதான். ம் வச்சுட்டிங்கன்னா வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த அளவுக்கு நீங்கள் இந்த அளவு இந்த இடத்துக்கு நீங்கள் குழப்ப வேண்டியதில்லை. இங்கே பதினாறு ரேஞ்சு வச்சிட்றோம். தொடர் ஊசி நம்மளுக்கு இருபத்தி எட்டு வரணும். நம்ம இருபத்தொம்பது வச்சுருக்குறோம். இருபத்தொம்பது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் தொடர் ஊசி என்னவோ இயற்கையாகவே அது தன்னை போல் அளவில் வந்து உட்காந்துரும். ஆக இங்கே பதினாலு ரேஞ்சு வச்சு இங்கே ஏழே கால் சென்டரில் மார்க் பண்ணிக்கிறோம். இவருக்கு இடுப்பு முப்பத்தி எட்டுங்கிறத பார்த்தோம். முப்பத்தி எட்டில் அதை நாலாக டிவைட் பண்ணி இங்கே வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் ஃபிட்னஸ் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச்சில் தள்ளி விட்டு மார்க் கிராஸ் பாக்கெட்டுக்கு, இது ஃப்ளீட் இல்லாத மாடலுங்கிறதுனால கிராஸ் பாக்கெட்டு வரைஞ்சிக்கிறோம். இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எட்டே கால் அப்படிங்கிற அளவில் ஜக்கா போட்டு, இங்கேருந்து இது வரைக்கும் ரெண்டு இன்ச்சுங்கிற ஜக்கா போட்டு ஆறு இன்ச் ஓப்பனுக்கு இதை ஃபினிஷ் பண்ணணும். தைக்கிற வீடியோ எப்படிங்கிறதும் இருக்குது, அதை பாருங்கள். குவாலிட்டி கம்மியாக இருந்ததுன்னா ஹெச்டியில் நான் உங்களுக்கு பேண்ட்டு ஃபினிஷ் பண்ணி நான் அப்லோடு பண்ணி விட்றேன். இப்படி தான் ஃப்ரண்ட் தட்டு வரையணும். பேக் தட்டு வரைகிறத ஒரு குழப்பம் இல்லை.
உங்கள் ஃப்ரண்ட் தட்டை எடுத்துகிட்டு துணியை இந்த பக்கமாக போட்டு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணதை எடுத்து இங்கே மேலே வச்சு மேலே வச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். இது ஃப்ரண்ட் தட்டுன்னு வச்சுக்கோங்க. பேக் தட்டு ஒரு இன்ச்சு கிராஸில் இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கணும். கிராஸ் பண்ணிவிட்டு இந்த பேக் தட்டினுடைய பட்டக்ஸ் லூஸை மட்டும் அப்படியே வைக்கணும், எக்ஸ்பென்ஸாக வைக்க வேண்டியதில்லை. இந்த எண்டுலேருந்து இங்கே வரைக்கும் பதினொன்றைங்கிறத இப்படியே மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இங்கேருந்து டேப்பு வச்சு அளந்து அப்படியே ரெண்டையாக வச்சிங்கன்னா தொடர் லூஸ் கண்டிப்பாக கிடச்சிரும். பாட்டம் லூஸு ஈஸியாக கிடைக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு குழப்பம் இருக்குங்களா? கட்டிங் வீடியோ பாருங்கள். இதில் தொடர்ந்து நீங்கள் கட்டிங் வீடியோ லிங்க் கொடுக்குற கீழே அந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா தெளிவாகவே கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த பட்டக்ஸ் லூஸுங்கிறதா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். பேண்ட்டு ஃபினிஷிங்க்கு பட்டக்ஸ் லூஸு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேக் தட்டில் நாம் அப்படியே வைக்கணும். அப்படியே வச்சிங்கன்னா இடுப்புக்கு உண்டான அளவில் அதுலேயே ஒரு இன்ச் எக்ஸ் ஒன்றரை இன்ச் எக்ஸ்பென்ஸாக கிடச்சிரும். ஸோ இந்த இடத்துல டாட் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு குழப்பம் இல்லை. அது போக எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் உள்ள துணி கொடுக்குறதுக்கு நீங்கள் மார்க் போட்டிங்கன்னா இந்த யூ இந்த யூ ஷேப் எடுக்கிறதுக்கெல்லாம் துணி அட்டகாசமாக வரும். எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். ஃப்ரண்ட் தட்டை நிர்ணயிக்கிறது மட்டும் பட்டக்ஸ் லூஸில் இந்த நாற்பத்தி மூணை நாலாக டிவைட் பண்ணி ஒரு இன்ச் ப்ளஸ் பண்ணணும். இந்த இடத்துல அரை இன்ச்சு, இந்த இடத்துல அரை இன்ச், ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னா ஒரு ரெண்டு இன்ச் இந்த பக்கம் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அழகாக உட்காரும். இது ஃப்ளீட் இல்லாத முறைக்கு, புரியுதுங்களா? ஃப்ளீட் இல்லாத முறைக்கு இந்த தொடலூஸ் எடுக்கிறோம். இந்த தொடலூஸ்லேருந்து ஃப்ளீட்டு இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா மூணு இன்ச் மட்டும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த இடத்துல ஃப்ளீட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிற பார்ட்டிகளுக்கு ஆறு இன்ச் ப்ளஸ் பண்ணிங்கன்னா இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஆறு முப்பத்தி ஒன்று, அந்த தொடை பகுதிக்கு ஆறு இன்ச் லூஸ் கிடைக்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி தைச்சு கொடுத்தீங்கன்னா பார்ட்டியை ரொம்ப திருப்திகரமாக இருப்பாங்க. நீங்களும் தைச்சு போட்டு பாருங்கள். தைச்சு போட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க.
புதுசாக த தைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா கீழே வந்து பேண்ட் ஃபினிஷிங் பற்றின லிங்க் நான் கொடுக்குறேன். கட்டிங்கோட லிங்க்கும் இதில் நான் ஆட் பண்ணி விட்றேன். இப்போ நீங்கள் கடைசியாக வீடியோ முடிய ஓரத்தில் அதனோட லிங்க்கு பகுதி நான் இணைக்கிறேன். இணைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த அப்லோடு பண்ணதுக்கப்புறம் ஒரு சில த இதை முடிக்கிறதுக்கு தாமதமான ஆளாகலாம். உள்ளே நான் வந்து யூடியூப் செட்டிங்ஸ்குள்ளே போய் அந்த லிங்க்கெல்லாம் நான் ஆட் பண்ணணும். ஒரு சில நிமிடங்கள் ஆகும். அல்லது நீங்கள் பார்க்குறதுலேருந்து அடுத்ததோட பார்த்தீங்கன்னா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த டெய்லர் கலையை மென்மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன். நீங்கள் பயன்பெற்றா மட்டும் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இதை போல் பல ரகசியமான தகவல்கள் எல்லாம் உங்கள்கிட்ட நிறையா பகிர்ந்துக்க வேண்டியது இருக்குது. இதுவரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.